டிசம்பர் மாதம் பதினான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினொன்று ஒன்று. மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய பாதுகாப்பினால் எங்களை அரவணைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் நாங்கள் கழுவப்பட்டு என்றும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் வாழ்வதற்காக நன்றி இயேசுவே. நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி, எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த அழைப்பை நாங்கள் விடுத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய பணிகளை நாங்கள் செய்வதற்கும் நீர் விட்டு சென்ற இறையாட்சியை நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் செய்வதற்கும் நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, அவர்களை நீரே ஆசிர்வதித்து என்றும் எப்போதுமே கடவுளுக்கு மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நீர் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுக்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு செய்து முடிக்கின்றவர். அப்படியாக தந்தையே, உம்முடைய அன்பை விட்டு நாங்கள் விலகி இருக்கின்றோம் பல நேரங்களில். அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த இந்த காலங்களிலே எங்களுடைய இதயத்தில் நீங்கள் பிறப்பதற்கு நாங்கள் தகுதியாக இருக்கும்படி எங்களையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களையே சோதித்தறிந்து தயாரித்து எங்களையே நாங்கள் முழுமையாக உமக்கு ஒப்பு கொடுப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்களை எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எங்களை முற்றிலும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி என்றும் எப்போதும் கடவுளை உண்மையாக நேசிக்கின்ற பிள்ளைகளாகவும் அவருக்காகவே வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். அன்பாண்டவரே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவரையும் நாங்கள் புன்முகத்தோடு அவர்களை வரு வரவேற்கவும் அவர்களுக்கு அன்போடு அவர்களிடம் பழகவும் பேசவும் நீரே எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நீர் எங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம்.
அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே ஆசிர்வதித்து அவர்களுக்கு ஏற்பட்ட நோய்களை அவர்கள் தாங்குவதற்கு சக்தியையும் மனநிலையையும் கொடுத்தருளும் அப்பா. பல நேரங்களில் தகப்பனே, எனக்கு ஏன் இந்த நோய் என்று தனக்குள்ளேயே கேள்வி கேட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே நான் வாழ தகுதி இல்லாதவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நிறைய ஆசிர்வதித்து மீண்டும் அவர்கள் புத்துயிர் பெற்று உம்மை ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்படியாக தந்தையே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவளுடைய நீர் தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.